நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவுல இருந்த நிலைமைகளை பார்த்து கடுமையான கவலை கொண்டிருந்தாங்க. இந்த மக்கள் வந்து ஜாஹிலியத்துல அறியாமையில மூழ்கி போய் கிடந்தாங்க. சிலைகளை வணங்குனாங்க, கற்சிலைகளை மக்கள் வணங்கி அதை வழிபட்டு எத்தனையோ ஜாஹிலிய குணங்கள், பெண் குழந்தைகளை உயிரோடு போட்டு புதைக்கிற சமூகம் ஒன்று இருந்துச்சு. அதே போல நிறைய மௌட்டிகமான மோசமான விடயங்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த நிலைமையை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான கவலை அடைஞ்சி அந்த கவலையில வந்து ஒரு மலையில உட்கார்ந்து இருப்பாங்க. அதான் ஜபலு நூர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மலை. அதுல ஒரு குகை இருக்கு, அது வந்து ஹிரா குகை. ஜபலு நூர்ல காரு ஹிரா, அந்த ஹிரா குகை, ஹிரா குகைன்னு சொல்லுவாங்க. அந்த ஹிரா குகை வந்து இங்கதான் இருக்கு. அந்த ஹிரா குகையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கடுமையாக கவலைப்பட்டு யோசித்து கொண்டு இருக்கும் போதுதான், அந்த சமூகத்தை பத்தி கவலைப்பட்டு கொண்டிருக்கும் போதுதான் வஹி இறங்கியது. அந்த வஹி இறங்கின மலை தான் அந்த நமக்கு முன்னால அந்த ஸ்ட்ரைட்டா பாருங்க, இங்க ரைட் சைடுல அந்த பெரிய மலை, உயரமாக இருக்கிற அந்த பெரிய மலை தான் அந்த ஜபலு நூர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒளி மலை என்று சொல்றது. இந்த ஜபலு நூர்ல தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவ்வலு நுசூலில் வஹி, வஹி முதலாவது இறங்கியது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிரம்மாண்டமான ஒரு தோற்றத்துல நபி அவங்களை வந்து சந்திச்சு ஒரு நாள் இப்படித்தான் நபி அவங்க கவலைப்பட்டு கொண்டு நபி அவர்கள் இருக்கும் பொழுதோ, இக்ரா, இங்க கொஞ்சம் கவனிங்க, இந்த ரைட் சைட்ல தெரியுது ஆக்கள்லாம் ஏறுறாங்க பாருங்க, நிறைய பேர் ஆக்கள் ஏறுறாங்க. கொஞ்சம் அவரது பண்ணுவாருன்னு பார்க்கலாம். இந்த ஆக்கள் ஏறுறதெல்லாம் விளங்குது நமக்கு பாருங்க, இங்க இருந்து விளங்குது. அப்ப இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக்ங்கிற ஆரம்ப 5 வசனங்கள் இந்த இறங்கிய மலை சரியா இப்ப உங்களுக்கு ரைட் சைட்ல பாருங்க. பாருங்க, விளங்குதா? அந்த மேல உச்சில ஏறி அப்படியே கொஞ்சம் கீழே இறங்குனா ஒரு இடைவெளி ஒன்று அந்த கல்லுல பாத்தீங்கன்னா அவர்தான் இந்த குஹரி. நாங்க ஏறி இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். மேல ஏறி இப்படி ஒரு 1.5 ஹவர் 2 ஹவர் கிட்ட பிடிக்கும். அவ்வளவு படி, 1400 சுச்சம் படி. அப்ப அவ்வளவு படி மேல ஏறி போய் அந்த மேல உச்சிக்கு ஏறி கொஞ்சம் கீழே இந்த பக்கம் இறங்கணும், அப்பதான் வழி இருக்கு, போற வழி. அதுலதான் அந்த குகை இருக்கு. அப்ப இங்க இந்த குகையில இருக்கும் போதுதான் அந்த வஹி இறங்கியது. அதனாலதான் இது ஜபலு நூர் அப்படின்னு சொல்றதுக்கு பேரு.